வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா எக் சில்லி தான் பார்க்க போகிறீங்க. ஒரு 2 முட்டையை வச்சு நான் எக் சில்லி பண்ணியிருக்கேன். இதே போல் நீங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு பண்ணி கொடுத்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்திருக்கோம். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவை போட்டுக்கலாம். 2-2.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நீங்கள் எத்தனை முட்டை எடுத்துருக்கீங்களோ அந்த முட்டைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து கொஞ்சம் தனி மிளகாத்தூள், அதே மாதிரி லைட்டாக ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், தேவையான சால்ட்டு போடுங்க. அடுத்தது இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி பச்சி மா பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் பச்சி மா அளவுக்கு மிக்ஸ் பண்ணுங்க. நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி பார்த்தீங்களா எவ்வளோ திக்னஸில் மிக்ஸ் பண்ணிங்களாண்டா போதும். ரொம்ப தண்ணியாமல பாருங்கள், இந்த அளவு போதும். இந்த அளவில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு போதும். அடுத்தது நம்ம வந்து முட்டையை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முட்டையை வந்து நம்ம பார்த்திங்கன்னா 4ஆக கட் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி 2 முட்டை தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி 4ஆக கட் பண்ணிடுங்க. ஓகே, கடாயை வச்சு நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, கொஞ்சம் எண்ணெய் போதும். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட் பண்ணி இருக்கிற ஒவ்வொரு முட்டையை எடுத்து நம்ம இந்த இதில் போடலாம். போட்டு நம்ம இப்போ இந்த ஸ்பூனால் வந்து இதை வந்து இப்போ வாழைக்காய் பச்சியமாக எப்படி இது பண்ணோமோ அந்த மாதிரி பண்ணலாம். இந்த மஞ்சள் கரு உடையாமல் பொறுமையாக பார்த்து இது பண்ணுங்க. இதை எடுத்து நம்ம சூடாக இருக்கிற எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். இந்த மெட்டதையும் போட்டுட்டு காமிக்கிறோம். சூப்பரான சில்லி வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. நம்ம இப்போ ஒரு பக்கம் தான் இது பண்ணால் அடுத்த பக்கம் நம்ம வந்து திருப்பி போட்டுப்போம். திருப்பி போடுறேன். பார்த்து முட்டை வந்து வெடிக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் மாவு வந்து கடலை மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. மாவு கம்மியானா கையில் வந்து வெடிச்சுக்கும். இப்படி மற்ற பக்கம் திருப்பி விடுங்க. அதுவும் மழைக்கு அப்புறம் நம்ம சூப்பரான ஒரு எக் சில்லி வந்து ரெடி ஆகிடும். எதுவுமே இல்லை, முட்டை மட்டும் தான் இருக்குண்டா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே சூப்பரான ஒரு டேஸ்ட் வரும். ஒரு 5 நிமிஷம் கூட தேவையில்லை, அவிச்ச முட்டை மட்டும் இருந்தாலே போதும். நம்ம இறக்கிடலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் கலர் ஆனோன்னா நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துருங்க. எண்ணெயும் குடிக்காது. நம்ம எண்ணெயை சூடாக வந்ததுக்கப்புறமா போட்டோம்னா எண்ணெயும் குடிக்காது. நான் 2 முட்டையும் போட்டுட்டு உண்மையாகவே காமிக்கிறேன்னு பாருங்கள். நம்ம ஸ்நாக்ஸ் வாங்காமல், அதிகமான காசு கொடுத்து ஸ்நாக்ஸ் வாங்காமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு முட்டையிலே எத்தனை ஸ்நாக்ஸ் வருதுன்னு சொல்லி நான் காமிக்கிறேன். பார்த்தீங்களா உறவுகளே, நான் வந்து எல்லா எக் சில்லியும் வந்து ரெடி பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள், 2 எக்கில் வந்து எத்தனை பீஸ், 8 பீஸ் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே சூப்பரான ஒரு ரெசிபி தான். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்காக பண்ணி முடிக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் யாராச்சும் வீட்டுக்கு வந்தாலோ இல்லை பசங்களுக்கு ஸ்கூல் வந்தாலோ முட்டை மட்டும் இருந்தால் போதும். சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.